பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செய்யக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா பிஜேபி கட்சி அம்பானி அதானிக்கான கட்சி அவர்களுக்காக ஆட்சி பண்றாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார் ஆனா அன்னைக்கு அம்பானி குடும்பத்தில் நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடிச் சென்றது உதயநிதி ஸ்டாலின் தனி மாதத்தில் அதுவும் கூட உங்களுக்கு தெரியும் கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாதுங்க ஆனா உள்ளே ஒன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழக அவருடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு அதற்கு நேற்று ஒரு சாட்சி போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார் மூன்று மணி நேரம் மட்டும் தமிழகத்தில் இருந்தார் அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும் முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் நாயம் தலைமைச் செயலரை சந்திச்சிருந்தார் நியாயம் முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தால் நாயம் ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசனை சந்தித்து விட்டு திரும்பிச் சென்றிருக்கின்றார் ஆனால் இந்த கட்சிக்கும் கரும வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற துணசிக்கு கூட அவங்க நிறையா இருக்க மாட்டாங்க ஆனா பேசுவதெல்லாம் போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்